அப்பாடா, நேற்று எப்படியோ மேட்சை வின் பண்ணிட்டாங்க. எப்படியாச்சும் லீ கிட்ட கண்டிப்பாக சொல்லிடணும். அப்பாடா, யாருமே இல்லை, போய் சொல்லிட வேண்டியதுதான். ப்ளீஸ் ப்ளீஸ் திரும்பிடாத, என்னால் உன்னை பார்த்து எதுவுமே சொல்ல முடியாது, அதனால தான் ப்ளீஸ் திரும்பிடாத. நான் கூட உன்னை பார்த்துட்டே அப்படியே இருந்துடலான்னு தான் நினச்சேன், ஆனால் என்னால் முடியல. காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஃபுல்லாக உன்னோட நினப்பாக தான் இருக்குது. எனக்கு உன்னை அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீ இப்போ எதுவும் பதில் சொல்ல வேணாம், நல்லா டைம் எடுத்து யோசிச்சு சொன்னால் போதும். ப்ளீஸ் திரும்பிடாத, ப்ளீஸ்.
ஹே ஜோ, என்னாச்சு? ஏன் இப்படி ஓடிட்டு வர? சொல்லு ஜோ, நீ என்ன இங்க பண்ற?
ஏய், நீ எப்படி இங்கே நிற்கிற? அப்போ அது, ஐயோ போச்சு.
ஹே சிவா, இங்க பாத்தியா? இந்த ஜோ ஏன் இப்படி ஓடிட்டு இருக்கா? என்னாச்சுன்னே தெரியல. ஏதாவது பிரச்சனையாடா? ஹே என்னடா, உன்ன தானே கேக்குறேன், பதிலே சொல்லாம இப்படி நின்னுட்டு இருக்கா? என்ன ஆச்சுடா உங்களுக்குலாம்? அது அது வந்து அது ஏய் என்னடா இப்படி உளறிட்டு இருக்கா? என்னமோ பண்ணுங்க போங்கடா. என்ன இந்த ஜோ ஏன் இப்படி பண்ணிட்டா?
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இப்படி போய் சொதவி வச்சுட்டேனே, ஐயோ கடவுளே. இனிமே எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவனை பார்ப்பேன்? எப்படி நான் வெளியே போவேன்? உன்ன மாதிரி ஒரு லூசு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் தான் உட்காந்து அழணும், நீ அழுதுட்டு இருக்க. ஏ கியூ, சிவா ஏதோ சீரியஸாக எடுத்திருப்பானா? ஆமாம் கண்டிப்பாக, நீ சீரியஸாக தானே சொன்ன, ஸோ அவனும் சீரியஸாக தான் எடுத்திருப்பான். அப்போது ஒரு வேளை சிவா இந்த விஷயத்த லீ கிட்ட சொல்லிட்டானா என்ன பண்ணுறது? ஆமாம், பின்ன சொல்லாமல் எப்படி இருப்பான்? ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே ஒன்றா படித்தவங்க, ஒன்றா வளர்ந்தவங்க, சொல்லாமையா இருப்பான்? கண்டிப்பாக சொல்லியிருப்பான். அப்போனா நான் இப்போவே போய் சிவா கிட்ட பேசி புரிய வைக்க போகிறேன். ஏய் லூசாடி நீயே, இந்த டைமில் எப்படி நீ பாய்ஸ் ஹாஸ்டல் போவ? உள்ளெல்லாம் போக முடியாது தெரியும்ல, தெரிஞ்சு தான் பேசுறியா? ஆமாம் இல்லை, அதை ஃபோன் பண்ண முடியும்ல, சிவா ரூமுக்கு போய் ஃபோன் இருக்குல்ல, நான் அதுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன். சரி இரு, வந்துடுறேன். ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முன்னு இரு, நாளைக்கு பேசி புரிய வச்சுக்கலாம். இல்லை இல்லை, நான் இப்பயே கிளம்புறேன். சொன்னால் எதுவுமே கேட்க மாட்டா, செய்ய மாட்டா.
என்ன இவன்ட்ட எப்படி சொல்றது? ஹே லீ, என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா ரூம்ல ஒரே கொசு தொல்லை அதிகமா இருக்கு. ஹே வாடா, இவன் ஏதோ சொல்றதுக்கு தான் வந்திருக்கான், என்னமோ விஷயம் இருக்கு. என்னடா சொல்லு, எதுக்கு வந்த? ஹே லீ, அது ஒன்றும் இல்லடா, உனக்கு நிறைய தான் ப்ரொபோசல்லாம் வந்திருக்குல்ல, அப்போல்லாம் நீ எப்படி ஃபீல் பண்ணுவ?
டேய், என்ன விஷயம்னு முழுசா சொல்லுடா. அப்பதானே என்னால் தெளிவாக உனக்கு பதில் சொல்ல முடியும், உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அது ஒன்றும் இல்லைடா, இது என்னோட ஃப்ரெண்டோட ப்ராப்ளம் தான். அவனோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு அவனுக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டாளாம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி என்கிட்ட கேட்குறான். எனக்கு எப்படி இதை பற்றிலாம் தெரியும்? அதனால தான் உன்கிட்ட கேட்டு போலான்னு வந்தேன். உனக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லேன். அது உன்னோட ஃப்ரெண்டை பொறுத்துடா. அவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்ல. பொண்ணு எப்படி க்யூட்டாக இருக்கிற மாதிரி உனக்கு தெரியுதா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆனால் பரவாயில்ல. அப்புறம் என்னடா, அப்படியே விட்டுட வேண்டியதானே? என்னடா சொல்ற? அப்போ டைரக்டாகவே ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி சொல்றியா? ஆமாண்டா, உனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்றல, அப்புறம் என்ன பண்ணுறது? டேய், எனக்கு இல்லைடா, என்னோட ஃப்ரெண்டோடது. அதான் சொன்னல முன்னையே. ஆமா ஆமா, மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. யார் இந்த ஃப்ரெண்டு? ஜோவா? என்ன அவன் கரெக்டாக சொல்லிட்டான். ஹே, சும்மா நீ பாட்டுக்கு வளராதடா. சத்தியமா சொல்றேன், என் ஃப்ரெண்டோட லவ் தான்டா. ஆமா ஆமா, கரெக்ட் தான். ஏன்னா ஜோக்லாம் உன்னை பிடிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் ஜோவுக்கு பிடிக்காது? நான் என்ன அவ்வளோ நல்லாவே இல்லையா? நீ ஏன் அப்படி சொன்ன? ஹே, நீ ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அதுதான் உன்னோட ஃப்ரெண்டோட விஷயம்னு சொன்னல, அப்புறம் என்னடா, கொஞ்சம் கூலா இருடா. டேய், ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அதெல்லாம் பண்ண முடியாது. நீ எப்படி அப்படி சொல்லலாம்? உன்கிட்ட வந்து ஐடியா கேட்ட பார்த்த இல்லையா? எல்லாம் என்னோட தப்பு தான். நான் கிளம்புறேன். டேய், நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளுடா. முடியாது, நான் கிளம்புறேன். என்ன ஆச்சு இவனுக்கு? ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு போறான்? ச்சே, எப்படி இப்படி சொல்லுவான்? ஜோக் என்னை பிடிச்சனால தான் அவன் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கா. இவன் எப்படி இப்படி சொல்லலாம்? ச்சே.
Hi bro.
சொல்லுங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, உங்கள் ரூம்ல இருந்து ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சுட்டே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சா, அதனால தான் வந்து அட்டன் பண்ணேன். ஏதோ ஒரு பொண்ணு தான் பேசினாங்க, பேர் ஜோவா. இந்த மாதிரி நாளைக்கு லைப்ரரியில் 11 மணிக்கு வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. மறக்காமல் போயிடுங்க ப்ரோ. Bye bro.
ரொம்ப thanks bro.
Ah, okay bro, நான் கிளம்புறேன்.
என்ன இது, நம்ம ஜோவா இது? நம்ம மேல ஜோக் என்ன அவ்வளோ லவ்வா? நம்ம என்ன அவ்வளோ அழகாவா இருக்கோம்? ச்சே, எப்படி இப்படிலாம்? <laughs>